முகூர்த்த நேரம் வந்துருச்சு, பொண்ணு அழைச்சின்னு வாங்க. மாப்பிள்ள நீங்க வந்து உட்காருங்க. ஆமா மாப்பிள்ள நீங்க உட்காருங்க, யமுனா கூட்டிட்டு வர சொல்றேன். அம்மா கொஞ்சம் போய் யமுனா கூட்டிட்டு வாங்க.
சரிங்க, இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
மாப்பிள்ள நீங்க மாலையை எடுத்து மாத்திட்டு இங்க மணமேடையில உட்காருங்க. ஆமா மாப்பிள்ள நீங்க உட்காருங்க. மாமா, அஜய் நரேன்லாம் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா? நரேனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா? இல்ல மாப்பிள்ள, நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போலாமே. நீங்க தாலியை கட்டிடுங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். சரிங்க மாமா. இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
எங்கேயும் போலையே, நான் இங்கேயே தான் இருக்கேன். மண்டபத்துள்ளேயே தாங்க இருக்கேன்.
சரி சரி, இங்கே இரு, எங்கே போவாது. முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தை தாலி கட்ட போறாங்க, இங்கேயே இரு.
சரிங்க, இங்கேயே தான் இருக்கேன். நான் வேணா போய் யமுனா கூட்டிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அமைதியா இங்கே இரு, அது போதும். அக்கா என்னக்கா பிளானெல்லாம் கரெக்டா வரும்ல?
<laughs> நீ அமைதியா இருடா, என்ன நடக்குதுன்னு வேடிக்கை மட்டும் பாரு. இங்க எல்லாம் கரெக்டா நடக்கும், அமைதியா இரு.
அது போதும்க்கா. என்னம்மா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? யமுனா எங்க? பொண்ணு எங்கம்மா?
அது வந்து
என்னங்க ஆண்டி என்ன ஆச்சு? யமுனா எங்க?
அது அது வந்துப்பா.
என்னம்மா என்ன ஆச்சு சொல்லுங்க. என்ன ஆண்டி, யமுனா ஏதோ ரெஸ்ட் ரூம்ல இருக்காளா என்ன?
இல்லப்பா, அதெல்லாம் இல்ல. அப்புறம் என்னங்க சொல்லுங்க, யமுனா எங்க, என்ன பண்றா? வர சொல்லுங்க யமுனாவை, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுதுல்ல. அது வந்து நான் பொண்ணு கூப்பிடறதுக்கு ரூமுக்கு போனப்பா, ஆனா அங்க பொண்ணு இல்ல.
என்ன ஆண்டி என்ன சொல்றீங்க? நீங்க நல்லா பாத்தீங்களா? அவ ரூம்ல தான் இருப்பா. ஆமாமா, அவ ரூம்ல தான் இருப்பா, எங்க போக மாட்டாளே. நீங்க நல்லா பாத்தீங்களா இல்லையா?
ஆமாண்ணே, நான் நல்லா பாத்துட்டேன். ரூம்ல மட்டும் இல்ல, எல்லா இடமும் தேடிட்டேன். யமுனாவை எங்கேயுமே காணோம். அது மட்டும் இல்ல, யமுனா ரூம்ல ஏதோ இந்த லெட்டர் இருந்தது.
என்னது லெட்டரா? யமுனா ரூம்லயா? எங்க கொடுங்க.
என்னங்க ஏதோ லெட்டர் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? யமுனா ரூம்ல தான் இருப்பா, கூட்டிட்டு வாங்க. இல்லம்மா, நான் ரூம் ஃபுல்லா தேடிட்டேன். ரூம்ல மட்டும் இல்ல, மண்டபத்துல ஃபுல்லாவே தேடிட்டேன். யமுனாவை எங்கேயுமே ஆளை காணோம். இந்த லெட்டர்ல அவ எழுதியிருக்கா, என்னன்னு படிங்க. இந்தாங்க.
லெட்டர் கொடுங்க ஆண்டி.
இந்தாங்க ஐயரே, இதை வாங்கி கொஞ்சம் மாப்பிள்ளை கிட்ட கொடுங்க.
ஆ கொடுங்க. மாப்பிள்ள கொடுங்க. என்ன மாப்பிள்ள என்ன எழுதியிருக்கா அதுல? என்னன்னு சொல்லுங்க. இந்த கல்யாணத்துல அவளுக்கு இஷ்டம் இல்லைன்னு எழுதியிருக்கா மாமா. அது மட்டும் இல்ல, என்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த மண்டபத்தை விட்டே போறேன்னு எழுதியிருக்கா மாமா. மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? இது கண்டிப்பா யமுனா எழுதிருக்க மாட்டா. இதுல என்னமோ இருக்கு, இதுல ஏதோ சதி வேலை நடந்திருக்கு. இருங்க நான் இப்ப கேக்குறேன், இப்ப தெரிஞ்சிடும் உண்மை. ஆமா மாமா, இதை கண்டிப்பா யமுனா எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்ல. யமுனாக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லாமலாம் இல்ல, இதை யாரோ தான் பண்ணிருக்காங்க. கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, யமுனா எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கதான் இருப்பா. இது யார் பண்ணதுன்னு இதோ இப்ப தெரிஞ்சிடும். ஏய் யமுனா எங்கடி?
என்னங்க யமுனா எங்கன்னு என்ன கேக்குறீங்க? எனக்கு என்ன தெரியும், அவ ரூம்ல தானே இருந்தா. அது மட்டும் இல்ல, நீங்க தான் என்ன யமுனா பக்கமே போக கூடாது சொல்லிட்டீங்க.
நானும் யமுனா பக்கமே போகலையே, அவ ரூம்ல தான் இருந்தா. நல்லா பாருங்க.
என்னடி நடிக்கிறியா? நீயும் உன் தம்பியும் சேர்ந்துதான் ஏதோ வேலை பண்ணிருக்கீங்க. யமுனா எங்கன்னு இப்ப ஒழுங்கு மரியாதையா சொல்ற. இல்ல மாமா, என்ன மாமா சும்மா எங்களை வந்து மிரட்டிட்டு இருக்கீங்க? அங்க அக்கா தான் சொல்றாங்கல்ல, யமுனா எங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க தான் யமுனா எங்க கண்ணிலே படவிடாம பாத்துட்டு இருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி யமுனா தூக்க முடியும்? டேய் வாயை மூடுறோம். நீ உங்க அக்கா காரியம் சேர்ந்துதான் ஏதோ சதி பண்ணிருக்கீங்க. எனக்கு நல்லா தெரியும். யமுனா எங்கடா, எங்கடா என் பொண்ணு? ஏய் எங்கடி வச்சிருக்காவல சொல்லுடி.
என்னங்க சும்மா எங்க மேல பழி போடாதீங்க. காலையில இருந்து நாங்க இங்க தான் இருக்கோம். மண்டபத்தை விட்டு நானும் சரி என் தம்பியும் சரி வெளியிலேயே போகல. யமுனாக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு அவ தெளிவா எழுதியிருக்கா. அதை நல்லா பாருங்க. எங்க கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? குரு, குரு
சொல்லுங்கம்மா.
இங்க பாரு குரு, பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா? நல்லா தெரியுமா உனக்கு? இல்ல அவ எழுதியிருக்க மாதிரி அவளை கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம் பண்றீங்களா?
அம்மா என்னம்மா பேசுறீங்க? எனக்கு நல்லா தெரியும் யமுனாக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் தான். இது யாரோ பண்ண சதி வேலை தான்.
டேய் என்னடா பேசுற, சதி வேலை அது இதுன்ட்டு? இங்க பாரு, கல்யாண மண்டபத்துல இவ்ளோ பேர் இருக்கும். இவ்ளோ பேரை மீறி யாரும் என்ன பண்ண முடியாமல? இது அவ தான் கைப்பட எழுதியிருக்கா, அது அவ கையெழுத்து தானே?
அம்மா அது இங்க பாருங்க சம்மந்தி, என் பொண்ணு இந்த மாதிரி பண்ண மாட்டா. என் பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல முழு விருப்பம் தான். என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமலாம் நாங்க ஒன்றும் முடிவு பண்ணல.
சம்மந்தி நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இப்ப இங்க பொண்ணு இல்லையே. அவ கைப்பட எழுதின கடிதம் தானே இங்க இருக்கு. அந்த லெட்டர்ல எழுதிருக்கிறது எல்லாமே உண்மை மாதிரி தானே தெரியுது. இப்ப இங்க பொண்ணு இல்லையே. இது மட்டும் இல்ல, எங்களையும் இந்த கல்யாணத்துக்கு வற்புறுத்தி தானே சம்மதிக்க வச்சிருக்கீங்க. அது மாதிரி பொண்ணையும் சம்மதிக்க வச்சிருக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
அம்மா என்னம்மா பேசுறீங்க? நீங்களும் யமுனாவும் ஒண்ணா. உங்களுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, அதனால உங்களை வற்புறுத்துற மாதிரி ஆச்சு. ஆனா யமுனாக்கு அப்படி கிடையாது. யமுனா இந்த கல்யாணத்துல யமுனாக்கு முழு விருப்பம் தான். யமுனாவும் நானும் தான் லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
பாரு குரு, நீயே இப்ப பாத்துட்டு இருக்க இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்ட்டு. பார்த்தல, கல்யாணம் பாதியில நின்னுட்டு இருக்கு. பொண்ணை காணோம், அவ எங்க போனாலும் தெரியல. போதா குறைக்கு எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு லெட்டர் வேற எழுதி வச்சிருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இதெல்லாம் சரியா வரல.
குரு என்னப்பா நடந்துட்டு இருக்கீங்க? அம்மா கேட்கறது சரிதானே? எங்களையும் இந்த கல்யாணத்துக்கு வற்புறுத்தி தானே சம்மதிக்க வச்சிருக்கீங்க. அது போல அந்த பொண்ணையும் சம்மதிக்க வச்சிருக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? என்ன சம்மந்தி என்ன நடந்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நாங்க ஆரம்பத்திலே சொன்னோம் இந்த கல்யாணம் வேணாம் வேணாம். ஆனா எங்க சொல் பேச்சு நீங்க கேட்கல. இப்ப பாத்தீங்களா எங்களை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்கன்னு? இதால எங்களுக்கு தான் அவமானம். சம்மந்தி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. என் பொண்ணு எங்கேயும் போயிருக்க மாட்டா. இங்கதான் எங்கேயோ இருப்பா. இவங்க தான் யாரோ என் பொண்ணை கடத்தி வச்சிருக்காங்க. நீங்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன், நான் உடனே என் பொண்ணு கூட்டிட்டு வந்துடுறேன். அது சரி சம்மந்தி, இன்னும் முகூர்த்த நேரத்துக்கு 10 நிமிஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள உங்க பொண்ணை கண்டுபிடிச்சிருவீங்களா என்ன? இல்ல சம்மந்தி. அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா. யமுனா இங்கதான் இருப்பா, எங்கேயும் போயிருக்க மாட்டாப்பா. இங்க இருக்கானா? இந்த நேரத்துக்கு வந்திருக்கணுமே. எங்க பொண்ணு ஆளை காணுமே. என்ன பண்றான் இவன்? நான் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது. ச்சே, இவ்வளவு நேரத்துக்கு வந்திருக்க வேணாம். ஒரு பங்க்சுவாலிட்டியே இல்ல. ராகுல் முன்ன மாதிரியே தான் இருக்கான், கொஞ்சம் கூட மாறல. ஹலோ, கண்ணு தெரியல உனக்கு?
சாரி சாரி சார், சார் எனக்கு காப்பாத்துங்க சார். சார் ப்ளீஸ் சார், எனக்கு காப்பாத்துங்க சார்.
ஹலோ, யாரும்மா நீனு?
ப்ளீஸ் சார், எனக்கு காப்பாத்துங்க சார். என்ன ரெண்டு ரவுடி பசங்க திரட்டிட்டு வராங்க சார். சார் எனக்கு கடத்திட்டு வந்துட்டாங்க சார். எனக்கு இன்னைக்கு கல்யாணம் சார். சார் ப்ளீஸ் சார், அவனுங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்க சார். Please sir.
ஏய் நில்லுடி, தப்பிச்சு ஓடவா பாக்குற? எங்க கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிற, உன்னால விட மாட்டேன். நில்லுடி. ஆமா மச்சான், அவளை விடாத. எப்படி அவ எப்படிடா தப்பிப்பா? நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் அவளால. இரு.
சார் ப்ளீஸ் ப்ளீஸ் சார், என்னை காப்பாத்துங்க சார். சார் சார் கிட்ட வந்துட்டானுங்க சார். சார் என்னை காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் சார், என்னை காப்பாத்துங்க, தயவு செஞ்சு என்னை காப்பாத்து.
நீ இப்படி வாமா. இதோடா ஹீரோ வந்துட்டாரு. என்ன அந்த பொண்ணை காப்பாத்த போறியா? இங்க பார், வீணா அந்த பொண்ணை காப்பாத்துறேன்னு நீ வீணா உத வாங்கிட்டு ஓடாத. ஒழுங்கா அந்த பொண்ணை எங்க கிட்ட விட்டுட்டு நீ அமைதியா வாயை மூடிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. பார்த்தல எத்தனை பேர் இருக்காங்க, எவனா ஒருத்தன் வந்தான பத்தி அந்த பொண்ணை காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா நாங்க அந்த மாதிரி ஆளுங்க. ஒழுங்கா அவளை என்கிட்ட விட்டுடு. இது வரைக்கும் எனக்கு அந்த பொண்ணை காப்பாத்துற ஐடியாவே இல்லை. எப்ப நீ என்கிட்ட சவால் விட்டியோ அதுக்கப்புறமும் நான் அந்த பொண்ணை காப்பாத்துறேன்னு வச்சுக்கிறேன், நல்லா இருக்காது. என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் எந்த விஷயத்துலயும் லேஸ்ல இறங்க மாட்டேன். இறங்கிட்டேன் பின் வாங்கவே மாட்டேன். என்கிட்ட அந்த பொண்ணு கெஞ்சி கேட்கும்போது கூட எனக்கு காப்பாத்தணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனா நீ என்னை மிரட்டின பாரு, அப்பதான் எனக்கு அந்த பொண்ணை காப்பாத்தணுங்கிற எண்ணமே வந்தது. எங்க என்னை மீறி அந்த பொண்ணு மேல கை வைப்பாங்களா? என்னடா எங்க கிட்ட வீணா வம்பு வச்சுக்காத, உத வாங்கிட்டு ஓடிடுவ பாத்துக்க. ஆனா அதான் சொல்றேன், வந்து என் மேலேயோ இல்ல அந்த பொண்ணு மேலேயோ கையவி வச்சுட்டு நீ உயிரோட போறியான்னு நான் பாக்குறேன். வெயிடா. ஏய் வாடா, இவனை ஒரு கை பாத்துருவோம். ஆமா மச்சான், இவன் ரொம்ப பேசுறான், வா அடிச்சு துவம்சம் பண்ணுவோம். சார் சார் தெரியாம சொல்லிட்டேன் சார். சார் இனிமே நாங்கள் அந்த பொண்ணு பக்கமே வரமாட்டோம் சார். விட்டுருங்க சார், விட்டுடுங்க சார், மன்னிச்சிடுங்க சார். ஆமா சார், மன்னிச்சிடுங்க சார். இனிமே அந்த பொண்ணு பக்கமே வரமாட்டோம் சார். இந்த பொண்ணு மட்டும் இல்ல, வேற எந்த பொண்ணு மேலேயும் கைய வைக்கணும்னு நினைச்சேன் இந்த அடி உனக்கு ஞாபகத்துல வரணும், பாத்துக்கோ. போங்கடா, எழுந்து ஓடுங்கடா. ஐயோ சார் விட்டுருங்க சார், இந்த பக்கமே வரமாட்டோம் சார். அம்மா என்ன மன்னிச்சிருமா, நீ பத்திரமா போயிடுமா, நாங்க போறோம்.
கண்ணும் கண்ணும் மோதும் அம்மா, நெஞ்சம் மட்டும் பேசும் அம்மா காதல்.
ரொம்ப thanks sir, ரொம்ப ரொம்ப thanks sir.
யார் நீங்க? என்ன உங்க பிரச்சனை? எதுக்கு இப்படி? அதுவும் இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம்ன்றீங்க, ஆனா இங்க இந்த ரவுடி பசங்க கிட்ட எப்படி மாட்டீங்க?
சார் அது ஒரு பெரிய கதைங்க சார். சார் தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் நான் சொல்கிற கல்யாண மண்டபத்தில் மட்டும் ட்ராப் பண்ண முடியுமா sir? Sir please sir.
Show, wait பண்ணுங்க, என் தம்பி வந்துட்டு இருக்கான். வந்த உடனே நான் உங்களை ட்ராப் பண்ண சொல்றேன்.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks.
It's okay, பரவாயில்ல. அது அங்க நிற்கிறாரு, அவர் தான் என் அண்ணன்.
ராகுல் அங்க பக்கத்துல நிக்கிறது யமுனா மாதிரி இல்ல?
என்னம்மா சொல்ற? எங்க? அட ஆமா, யமுனா மாறி இல்ல, யமுனாவே தான். மலர் வா, கிட்ட போ.
யமுனா, என்னடி என்னாச்சு? என்னடி நீ இங்க இருக்க?
நீங்க யமுனா கூட? யமுனா நீங்க என்னம்மா பண்ற? நீ கல்யாண மண்டபத்துல இருக்கணும், இப்ப எங்க இருக்க?
மலர் அண்ணா, என் சித்தி இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு என்ன ஆளை வச்சு கடத்திட்டாங்கண்ணா. நான் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இந்த சார் தான் என்னை காப்பாத்தினாரு. இங்க வந்தேனா இதோ இவர் தான் என்னை காப்பாத்தினாரு. சரிடி யமுனா, நீ கவலைப்படாத, நம்ம சீக்கிரம் மண்டபத்துக்கு போயிடலாம், சரியா? ஆமாண்டி மலர், நான் இல்லாம குரு ரொம்ப தவிச்சு போயிருப்பாருடி. அது மட்டும் இல்ல, அப்பா கண்டிப்பா வேதனையில இருப்பாங்கடி. சீக்கிரம் வாடி, நான் போகணும். இங்க என்ன நடந்ததுன்னு அப்பா கிட்டயும் குரு கிட்டயும் நான் சொல்லணும்டி. சீக்கிரம் வா, போலாண்டி.
டேய் ராகுல், இவங்க யாருன்னு தெரியுமா? ஆமாண்ணா, எங்க ஃப்ரெண்டு தானா இவ? Thank காட்ண்ணா, இவன் நல்ல வேலையை உங்ககிட்ட வந்து மாட்டினான். நல்ல வேலையை இவளை நீங்க காப்பாத்திட்டீங்க. அண்ணா, இவளை மண்டபத்துக்கு கூட்டிட்டு போகணும். ஷோர் கண்டிப்பா, அவங்க ரொம்ப நேரமா அதான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க, முதல்ல எந்த மண்டபம் பாருங்க, டக்குன்னு கூட்டிட்டு போவோம். வா யமுனா, மலர் யமுனா கூட்டிட்டு வா, நம்ம போலாம்.
சரிங்க ராகுல், வா யமுனா போலாம். ராகுல் அண்ணா, இந்த கல்யாண மண்டபம் நிறுத்துங்க.
ஆ சரிம்மா.
கட்டி மேளம் கட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபே சஞ்சீவ சரதஸ்யுதம் மாங்கல்ய தாரண சுபமஸ்து சுபந்தோ தீர்க்கமாயு.